LAKSHMI ராமகிருஷ்ணனின் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ புதிய நிகழ்ச்சி. AAROGANAM, NERUNGI VA MUTHAMIDATHE, AMMANI, HOUSE OWNER ஆகிய படங்களை இயக்கிய LAKSHMI RAMAKRISHNAN அடுத்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பெயரில் யூடியூபில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார். இவர் ஏற்கனவே SOLVATHELLAM UNMAI என்ற டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறார். இவருடைய சமீபத்து படமான HOUSE OWNER இந்திய தேசிய திரைப்பட விழாவில் இந்தியன் பனோரமா பிரிவில் திரையிட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இது வாழ்க்கையில் கொடுமைகளை சந்திக்கும் மனிதர்களை சந்தித்து உதவி செய்யும் நிகழ்ச்சி. இது பற்றி LAKSHMI RAMAKRISHNAN கூறியதாவது: SOLVATHELLAM UNMAI போன்ற நிகழ்ச்சி மூலம் பலர் உந்தப்பட்டு தங்கள் வாழ்வில் தெளிவடைந்ததை கூறும்போது அது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கும். என்னை நேரிலும் இணையம் வழியாகவும் தங்கள் பிரச்சனைகளை என்னிடம் உறவாய் நினைத்து கூறுவதும் தீர்வு கேட்பதும் என்னை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த ஊக்கத்தில்தான் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்னை சந்தோஷப்படுத்தும். நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவரின் வாழ்வை மாற்றக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்நிகழ்ச்சியை சமுதாயத்துக்கு நான் செய்யும் நன்றி கடனாக நினைக்கிறேன் என்று கூறினார்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.